ஆஹ் இப்ப சந்திச்சியா, சந்தித்தாயா? நல்லா பாத்துங்க, நான் கேள்வி கேட்கிறேன். சந்தித்தாயா? நம்ம இதை முன்னாடி பார்த்திருக்கோம்.
எப்படி பிரிப்போம்?
இன்னைக்கு வந்து
எப்படி பிரிப்போம்?
Did you
மீட்டை எப்படி மாற்றிப்போம்?
did
plan to meet?
ah
Did you meet?
did you meet?
மீட்டு
சந்திக்கிறாயா? நல்லா பாருங்க, எழுதிக்கிங்க தமிழ்ல சந்தித்தாயா. இப்ப இதுல ஒண்ணு பார்க்க போறோம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உண்மையிலேயே நம்ம இதை புரிஞ்சுக்கிறோமான்னு டெஸ்ட் பண்ண போறோம். இப்ப did you meet? சந்தி சந்திப்பாயா?
Will you meet?
பாரு, அருமை அருமை. நீ இது எனக்கு வந்து இந்த வகுப்பு முடியங்காட்டியும் ஒருத்தவங்க எழுதுனதை படிச்சு காட்டணும். நீங்க இப்ப நோட்ஸ் என்ன எழுதுறீங்களோ படிச்சு காட்டணும் தமிழோட. நான் இங்கிலீஷ்ல மட்டும்தான் இங்க எழுதுவேன் இன்னைக்கு. Did you meet சந்தித்தாயா, will you meet சந்திப்பாயா, ரெண்டும் எழுதிக்கிங்க. ஒரு வார்த்தையில எவ்வளவு தெரிஞ்சுக்க போறேன் பாருங்க இன்னைக்கு. ஆனா நீங்க எல்லாமே எனக்கு எழுதணும். நான் அதுக்குரிய டயத்தை கொடுக்குறேன். ஆஹ் சந்திக்க சந்திக்க முடியுமா?
சந்திக்க முடியுமா?
Can, can you meet?
Can you meet?
எப்ப சந்திப்போம்? எப்ப சந்திப்போம்? தமிழ்ல எழுதிக்கணும்.
சந்திப்போம். When will you meet? சொல்லுங்க.
When When will you meet?
எப்ப சந்திப்போம்னா when we when will we meet போட்டீங்களா? அந்த அதை விட்டுறாதீங்க. When will we meet சந்திப்போம். When will you meetனா எப்ப சந்திப்பாய் இல்லையா? நல்லா பாருங்க, when will we meet. அதனாலதான் தமிழ்லயும் எழுதிக்கிங்க, அப்பதான் கரெக்டா பண்ண முடியும். When will we meet
எப்ப எப்ப சந்திப்போமா?
எப்ப சந்திப்போம்? When will we meet. நாம் சந்திக்க மாட்டோம்.
மாட்டோம்.
அந்த நாம விட்டுருவாங்க, சந்திக்க மாட்டோம்னே போடுவாங்க. தமிழ்ல வந்து ஒரே வார்த்தையா. யார் சொல்ல போறா?
Not we will not meet.
யார் சொல்ல போறா?
சொல்லு.
When did not meet?
ஓ ஓ நாம் சந்திக்க
சந்திக்க மாட்டோம். When will
When will not meet?
இப்ப இல்லையே, வெண்ணே வேண்டாமே, சந்திக்க மாட்டோம்னு சொல்றேன்.
we will not we will not meet.
We will not meet.
We will not meet. நல்லா பாருங்க, இதோட பயன்பாடு தெளிவா தெரியணும். எழுதிக்கிங்க, we will not meet.
நாம எதுக்கு சந்திக்க வேண்டும்? நாம் எதற்கு சந்திக்க வேண்டும்? நம்ம எதுக்கு சந்திக்கணும்? வேண்டும் இருக்கு பாருங்க.
வேண்டும்.
ஒய் ஆரம்பிக்கலாமா? ஒய்ன்னு ஆரம்பிக்கலாமா? பாருங்க, ஈஸி தான், இது கஷ்டம் கிடையாது. ஒய் சந்திக்க வேண்டும். Should we meet.
We meet.
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதானே. பார்த்தா கஷ்டம் மாதிரி தெரியும். நீங்க வழக்கு தமிழையும் அதையும் மிக்ஸ் பண்ணி கரெக்டா கொண்டு போகணும். நாம் எப்படி சந்திப்போம்?
எப்படி சந்தி எப்படி
தமிழ்ல எழுதிக்கிங்க. நீங்க எழுதினாதான் தமிழ்
எப்படி சந்தி
How will you meet? How will we meet?
How will அருமையா சொல்லாப்ல. How will we meet? Easy தான், கஷ்டம் இல்ல. இந்த ஒரு பிராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ ஒரு வேர்புக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், எந்த வேர்புக்கு வேணாலும் பண்ணலாம். அப்படியே வந்துடும் உங்களுடைய வழக்கு. ஆங்கிலம் எப்ப நீங்க தமிழ்ல பேசுறீங்க இங்கிலீஷ்ல பேசுறீங்க தெரியாது. தமிழ்ல பேசலாம், இங்கிலீஷ்ல பேசலாம், இங்கிலீஷ்ல பேசலாம், தமிழ்ல பேசலாம். நாம் சந்திக்க வேண்டுமா? எழுதிக்கிங்க. இடையில ஒரு வாட்டி செக் பண்ணுவேன், யார் முழுதா எழுதியிருக்காங்களோ தமிழ் இங்கிலீஷும் ஒரு வாட்டி படிச்சு காட்டணும். வகுப்பு முடிவு வரலும் வெயிட் பண்ண வேண்டாம்.
We meet.
நாம் சந்திக்க வேண்டுமா? நம்ம சந்திக்கணுமா?
சந்திக்கணுமா? Should we meet? Yeah.
எப்படி இந்த பாருங்க, கேள்வி வார்த்தை இப்படியே இருக்கு, சுற்றுல ஆரம்பிக்கணும். நல்லா பாருங்க.
Should we meet?
Should we meet?
அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
Should we meet?
அதுக்காக தான் கொண்டு வந்தேன். பிராக்டிக்கலா இதை யூஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான்.
Should, should we meet தான். Should we meet? நம்ம சந்திப்போம்.
Should we meet? நம்ம சந்திக்கணுமா? நம்ம சந்திக்க கூடாது.
We should not meet. சொல்லுங்க.
We should not meet. நல்லா பாருங்க, நீங்க எழுதி எழுதிக்கிங்க எழுதிக்கிங்க. நான் நாளைக்கு நாளைக்கு இதை பேஸ் பண்ணி தான் எல்லாமே பண்ண போறோம்.
எப்ப அவன் சந்தித்தான்? எப்ப அவன் சந்தித்தான்?
When did he meet?
When did he when
When
அருமை அருமை அருமை. அவ்வளவு இதுதான் வேணும், இதுதான் உண்மையான இது. When did he, நீ தமிழ்ல எழுதிக்கணும், நான் செக் பண்ணுவேன். அப்பதான் உனக்கு உண்மையான புரிதல் இருக்குன்னே எனக்கு தெரியும். கரெக்டா நான் தமிழ்ல எழுதி போட்டு இங்கிலீஷ் எழுதி போட்டு காப்பி பண்ணக்கூடாது. When did he meet? அவன் எப்ப சந்தித்த, அவன் எப்ப சந்தித்தான்? அவன் எங்கே சந்தித்தான்? அவன் எங்கே சந்தித்தான்?
எங்க where did
Where did he, where did he meet?
where did he meet?
கேர்ஃபுல்லா இருங்க. அவன் ஏன் சந்திக்கிறான்?
Why do he, why do he meet?
Hey, ah, very good, very good.
ஆஹ் அப்ப ஏதோ மாத்திட்டீங்களே, ஏதோ தப்பாயிடுச்சே.
Why,
Why do he meet?
ஏன் சந்திக்கிறான்? Why will he meet?
Why
He வந்து என்ன வரும்? டஸ் வரும்.
do?
That's ah, why does he meet?
டஸ். Why does மறந்துடக்கூடாது, எல்லாத்தையும் அப்ளை பண்ணிடணும். டென்ஸ் அப்ளை பண்றப்ப சப்ஜெக்டையும் அப்ளை பண்ணணும். நீ ஏன் சந்திக்கிற? நீ ஏன் சந்திக்கிறாய்? நீ ஏன் சந்திக்கிற? எழுதிங்க, தமிழ் எழுதிக்கங்க, அதுக்குரிய போதுமான நேரம் கொடுக்குறேன் நான். நீ ஏன் சந்திக்கிற?
You meet?
Why do you meet?
Very good. Why do you meet? இப்போ வந்துருச்சு பாத்தியா? அந்த இதுதான், அந்த ப்ராக்டிஸுக்கு தான் இது பண்ணேன். இந்த சந்திக்கிறதுங்கிறது அவ்வளோ முக்கியம். நம்ம அடிக்கடி நம்ம இது பண்றது. நீ சந்திச்சியா? நீ சந்திச்சியா?
Yeah.
நீ சந்திச்சியா?
Did you meet?
Jeevitha, did you meet?
நீ எப்படி சந்திச்ச? நீ எப்படி சந்திச்ச?
How did you meet?
Okay.
எல்லாருக்கும் எப்படியும் வந்துருக்குல்லையா? How சந்திச்சங்கிறது பார்த்துட்டு how how did you meet you வரக்கூடாது. How did you meet?
அவன் ஏன் சந்திப்பான்?
சந்திப்பான்.
Why will you? Why will he meet?
அவன் ஏன்
அப்பாடா.
Why will he meet?
அவ்வளவுதான், அவ்வளவுதான். இதுதான் நமக்கு வேண்டியது.
Will he meet?